வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கி வருதம்மா, நன்மை பெருகம்மா, இப்படியெல்லாம் சொல்லியாச்சு. போகி முடிச்சிட்டோம், பொங்கலை முடிச்சிட்டோம், மாட்டு பொங்கலை முடிச்சிட்டோம். இன்னைக்கு நான்காவது நாள் பொங்கல், காணும் பொங்கல். காணும் பொங்கல்னு சொன்ன உடனேவே உங்களுக்கெல்லாம் தெரியுமே, எல்லாருமா மரீனா பீச் கடற்கரை, சென்னையில் இருக்கிறவங்க மரீனா பீச்சை போய் அப்படி கூட்டமாக ரொப்பிப்பாங்க. அதல்ல காணும் பொங்கல், காண்கின்ற பொங்கல் அல்ல அது. அது கன்னி பொங்கல், சுற்றத்தார்களுக்காக. இப்போ அந்த பொங்கல் 4 நாள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல் நாள் போகி பொங்கல் இந்திரனுக்கு, மழைக்கு அதுக்காக. அடுத்த நாள் பொங்கல் சூரிய பொங்கல், சூரியனுக்கு வைக்கிற பொங்கல். அதுக்கும் அடுத்த நாளைக்கு மாட்டு பொங்கல், அதாவது நமக்கு உதவுகின்ற இந்த மாடுகளுக்கான பொங்கல். நான்காவது நாள் உறவினர்களுக்கான பொங்கல். அதாவது உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாரும் பகைமையை மறந்து அன்னைக்கு எல்லாரும் கலந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கண்டு பேசி, அங்கே நிறைய கல்யாணங்கள் வேற கூடி வரும். அதாவது போகிற போது அத்தை மகன் மாமா மகனும் பேசியிருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு பகை மேலே வேண்டாம் அப்படின்னு இருப்பாங்க. அன்னைக்கு அந்த பகையெல்லாம் போயிடும், பழையபடி வருவாங்க. அதுதான் காணும் பொங்கல். அதாவது இவ்வளவு நாள் காணாமல் இருந்த சுற்றாரை உறவினரை எல்லாரையும் போய் பார்த்து இந்த குடும்ப திருப்பி ஒன்று சேருவது தான் இந்த நான்காவது நாள் பொங்கல். ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிராமத்து பக்கத்தில் என்ன தெரியுமா செய்வாங்க? அதாவது இளவட்ட பசங்க, சின்ன பெண்கள், ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் தப்பாவே பேச மாட்டாங்க. அதைத்தான் நாம் புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஒரு அந்யோன்ய பாவம் இருக்கும். எப்படின்னு கேட்டாக்கா, ஆண்கள் எல்லாரும் அன்னைக்கு அண்டை அப்படிம்பாங்க. அண்டைங்கிறது ஒரு மூங்கில் குழாய், அதில் நிறைய பசும்பால் எடுத்துப்பாங்க. இண்டை அப்படிங்கிறது சிவலிங்கத்துக்கு தலை மேலே கட்டுற மாலை. அதாவது அது முடிச்சு போட்டிருக்கும் சின்னதாக ஒரு மாலை, அதை கொண்டு போய் சிவலிங்கத்தோட தலையில வச்சிருவாங்க. இண்டை கட்டி அண்டையில பால் ஊற்றி ஈசனே உன்னை கும்பிடுறோம் அப்படின்னுட்டு எல்லாரும் அழகாக வேட்டி கட்டிட்டு சந்தனம் போட்டு வச்சுக்கிட்டு எல்லா பசங்களும் மாலை கோயில்னு போவாங்க. அந்த மாலை கோயிலுங்கிறது இந்த தலையில கட்டுற இண்டை, அதுதான் மாலை. சிவலிங்கத்துக்கு தான் அன்னைக்கு கும்பிடுவாங்க. ஏன்னு கேட்டால் நந்தி காளமாடு எல்லாமே சிவனுக்கு ஏத்தது, விஷ்ணுக்கும் ஏத்தது தான், கண்ணனுக்கும் ஏத்தது தான். அது முக்காவாசி பசுமாடா இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, மாலை கோவிலுக்கு போகலாம் அப்படிம்பாங்க. மாலை கோயிலுக்கு போகிறதுங்கிறது அந்த சிவனுக்கு போய் அந்த மூங்கில் குழாலேருந்து அப்படியே பாலை ஊற்றிட்டு என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு அந்த பையன் ஒரு இளவட்ட பையன் அவனே கும்பிடுவான். அப்போ அவன் தாத்தா ஆகும்போது அவனுடைய பேரனுக்கு சொல்லி தருவான், நாங்கள் இப்படியெல்லாம் மூங்கில் குழால அண்டை கட்டி எடுத்துக்கிட்டு போய் இண்டை கட்டி சாமிக்கு போட்டு இப்படி தாண்டா பால் ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லுவான். அப்போ எல்லாருக்கும் அந்த பரம்பரை பரம்பரையா என்ன செய்யணுங்கிறது தெரியும். அந்த நேரத்துல பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கன்னி பொங்கல், பூ பொங்கல்னு பேரு. நம்ம தான் இங்க காணும் பொங்கல் அப்படின்னுட்டு கூட்டம் கூட்டமா வெளியில போறோம். அன்னைக்கு கன்னி பொங்கல்னா இந்த பொடுசுகள், தாவணி போட்ட பொண்கள், கல்யாணம் ஆகாத பொண்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பூ பறிப்பாங்க. பூ பறிக்கும்போது ஊனாங்கொடின்னு ஒன்று இருக்கும். அது நெளிஞ்சு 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 தரையில இருக்கும். அதுல வந்து வெண் சிவப்பா மலர்கள் இருக்கும், பூவெல்லாம் இருக்கும். அந்த பூவெல்லாம் பறிச்சு கூடைக்குள்ள போட்டுட்டு அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த பசங்கள்லாம் அந்த சந்தன பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு சந்தோஷமா, பூ பறிக்கிற பொண்டுகளே பூ பறித்தால் ஆகாதா ஆகாதா ஆகாதா, அந்த பூ பறிக்கிறீங்கல்ல அதை பூ தொடுத்தால் ஆகாதா, பூ தொடுத்த மாலைய தோளில போட்டா ஆகாதா அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு விண்ணப்பம் போடுவான். ஏ பொண்ணு, நீ பூவெல்லாம் கட்டி மாலை போடுற, அந்த மாலையை என் தோளில் போட மாட்டியா அப்படிங்கிறது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியும், நல்லா இருப்பாங்க. ஆனா எவனான்னு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பொண்ணுகிட்ட கேட்பான். இது அந்த பொண்ணு மனசுல வச்சுக்கும். அப்புறமா அதை அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வைப்பாங்க. அந்த பூ பறிக்கிற பொண்ணுகளே அது ரொம்ப அழகு. இந்த பெண்கள் எல்லாரும் பூ பறிக்கும் பொழுது கூடவே பழங்களும் பறிப்பாங்க. அப்ப பழம் பறிக்க போற போது, பழம் பறிக்கிற பெண்ணுங்களே உதவிக்கு நான் வரட்டுமா அப்படின்னு கேட்பான். அப்போ அவன் சொல்ல, நீ இழந்த மரத்தை உலுக்கி எனக்கு இழந்த பழத்தை உதுத்து கொடு அப்படின்னு இவ பாடுவா. இது எல்லாமே பாட்டா இருக்கும். அந்த பாட்டி வந்து பேத்திக்கு சொல்லி கொடுப்பா, அவ அவ பேத்திக்கு சொல்லி கொடுப்பா. பரம்பரையா இந்த பூ பறிக்கிற பாட்டும் பழம் பறிக்கிற பாட்டும் இந்த அண்டை இண்டைங்கிற வார்த்தைகள்லாம் இப்ப நமக்கு மறந்து போச்சே. எவ்வளவு அழகா செய்வாங்க தெரியுமா? அதுக்கு மேல என்னன்னு கேட்டாக்க, பெண்கள் எல்லாரும் பலகார கூடையும் வச்சு அந்த பூ கூடையும் வச்சு, ஒரு செடியா ஒரு சிமிரா ஒன்னாயிரம் சரவிளக்கு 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 சரவிளக்க நிறுத்தி வச்சு சாமி என்ன கை கும்பிட்டு பொழுது போற கங்கையில பொண்டுகள் எல்லாம் நீராடி நீராடி நீர் தெளிச்சு நீல வண்ண பட்டுடுத்தி போலேரம்மன் தேருகிட்ட போகலாமா, நாம அங்க சாமி முகம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கும்மி அடிப்பாங்க. கும்மி அடிப்பாங்க. யாரெல்லாம் அந்த தேர் பார்க்க போலாமோ வாங்க, பூத்தேர் வருது போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த கும்மி அடிக்கும் போதே என்ன செய்வாங்கன்னா, இந்த பெண்கள்லாம் கும்மி அடிக்கும் பொழுது அந்த வீட்டுக்காரங்க பலகாரத்தை கொண்டு கொடுப்பாங்க. இந்த பூவில் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிடுவாங்க. என்னன்னு கேட்டால், இவங்க வந்துட்டு போனாங்க, இந்த போல இன்னைக்கு பூத்த பூ இந்த வீட்டிலையும் இருக்கட்டும்னுட்டு. சில சமயம் இந்த வீட்டில் இருக்கிற வயசானதுகள் கூட அவங்க கும்மி அடிக்கும்போது நாங்கள்லாம் அப்போ எப்படி அடிப்போம் இல்லைன்னுட்டு அவங்களும் வந்து சேர்ந்துப்பாங்க. ஒரு சிமிழாம் ஒரு சிமிழாம் ஒன்னால் ஆயிரம் சரவிளக்கு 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 சரவிளக்க நிறுத்தி வச்சு சாமி என்ன கை கொடுத்து இந்த கை கொடுத்து அப்படின்னு சொல்லும் போதே எல்லாம் வந்துடும். எல்லாருமா கூடி பாடுவாங்க, ஆடுவாங்க. இதுல இன்னும் ஒன்று நடக்கும். இந்த மார்கழி மாசம் பூரா எல்லார் வீட்டிலையும் கோவில்லையும் பெருசு பெருசாக கோலம் போடுவாங்க. அதாவது தெரு அடைச்சு கோலம் போடுவாங்க. கோலத்தில் இவ்வளோ சாணி உருண்டையை வச்சு அந்த சாணி உருண்டையில் ஆண் பூ பூசணி பூ, ஆண் பூ பரங்கி பூ. அது என்னங்க கரெக்டாக இப்படி ஆண் பூ அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டேன், ஏன் பாட்டி ஏன் எந்த பூவை வேணால் பறிச்சா என்னென்ன? இல்லை இல்லை இல்லை, ஆண் பூனாக்கா அது வந்து நிறையா இருக்கணுங்கிறது இல்லை, பெண் பூ தான் நிறையா இருக்கணும். அப்போ தான் அந்த தட்டார பூச்சி பட்டர்ஃப்ளை எல்லாம் வந்து பறக்கும்ல, அது வந்து இந்த ஆண் பூவில் வந்து உட்காரும், பெண் பூவில் வந்து உட்காரும், அப்போ தான் காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண் பூ பெண் பூன்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால் பாட்டி சொல்லுவாங்க, அந்த பூவை எடுத்து இப்படி அடியில் பார்த்தேன்னா அடியில் காய் மாதிரி இருக்கும், அது இருந்தால் பெண் பூ, அதை ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த ஆண் பூக்கு அடியில் காய் இருக்காது, அப்படியே பறித்து அதை கொண்டு வந்து சாணியில் சொருகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படிங்கிறத பின்னால் விஞ்ஞானப்படி அதை எப்படி விளக்கம் சொல்கிறாங்க தெரியுமா? ஒரு ஒரு இடத்துல நிறைய ஆண் பூ இருக்குன்னாக்கா அங்கே காய் வராது ஜாஸ்தி. அங்கே வர அந்த பட்டாம்பூச்சி அதெல்லாம் தேனி எல்லாம் நிறையா தான் வரும். ஆனால் ஆண் பூ இருந்த பிரயோஜனம் இல்லை மகரந்த சேர்க்கைக்காக. ஆண் பூ ஒரு 4 இருக்கலாம், பெண் பூ 40 இருந்தால் 40 காய்கள் வரும். இதில் உக்காந்த தேனி அங்கேயும் போய் உட்காரும் இல்லை, அதுக்கு தான் ஆண் பூவை பறித்து எடுத்துட்டோம்னா குறைச்சிடலாமேன்னுட்டு. இது எந்த பள்ளிக்கூடத்தில் போய் அவங்க படிச்சிருப்பாங்க, இல்லை எந்த ஒரு விஞ்ஞான கூடத்தில் அவங்க கற்றுட்ருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆக மொத்தம் வாழ்க்கை இயல்பாக இருந்தது. அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு நமக்கு தெரியல. அந்த சாணி பிள்ளையாரெல்லாம் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அது பேரே சாணி பிள்ளையார், அப்புறம் இதை இப்படி தூக்கி போடுவாங்க. அது எல்லாத்தையும் மாட்டு தொழுவத்து சுவர் இருக்குல்ல, அதில் அப்படியே போய் அப்படி அட்டி வச்சிருவாங்க. அப்படியே ஒட்டி வச்சாங்கனாக்கா அது காஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நாலாம் நாள் தை மாதம் இந்த பூப்பொங்கல் அன்னைக்கு அது அப்படி சுவத்துலேருந்து அப்படி தொட்டாலே வந்துடும், காஞ்சிருக்கும். அதை எல்லாத்தையும் ஒரு கூடையில் போட்டு கொட்டான் அப்படிம்பாங்க, அந்த கொட்டானில் போட்டு அதை குழந்தைங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டில் பலகாரம்லாம் தருவாங்க, அதையும் எடுத்துக்கிட்டு இந்த கூடையில் எடுத்துக்கிட்டு இந்த சித்தாத்து பக்கமாக, சித்தாத்துனாக்கா சின்ன வாக்கியா, அங்கே ஒரு மரத்தடியில் உட்காந்து எல்லாம் பாட்டு பாடுங்க. எப்படி பாடு அந்த காலத்தில் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, வட்ட வட்ட புள்ளாரே வாழக்கா புள்ளாரே, அதனது வாழக்கா புள்ளாரே, வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்காயும் புள்ளாரே, நாங்க வாழைக்காயும் புள்ளாரே, நாங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னை சாணியில வச்சு தட்டி வச்சிருக்கோமே, நீ காஞ்சிட்டு இருந்தியே, வாழைக்காய் இல்லை வாழ காய்கின்ற பிள்ளையாரே, உன்னொன்னு புள்ளாரே ஊமத்தங்கா புள்ளாரே. ஊமத்தங்காய் எப்படி உருண்டையா இருக்கும், அது போல ஒன்றை உருட்டி அது மேல பூவை வச்சு அது காஞ்ச பிறகு ஒட்டி வச்சிருக்கோமே. வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்காயும் புள்ளாரே, உண்ணுண்ணு புள்ளாரே ஊமத்தங்கா புள்ளாரே, வர வருஷத்துக்கு வரவேணும் புள்ளாரே, போராயோ போராயோ பூவோட போராயோ, சிந்தாம செதறாம வளர்த்தினோமே புள்ளாரே, இன்னைக்கு சித்தாத்து தண்ணியிலே சிந்துரோமே புள்ளாரே, பூவோடு போறாரே வருவாரே புள்ளாரே, போராயோ போராயோ போய் விட்டு வரவேணும். இப்ப இந்த பாட்டு ராகத்துல நமக்கு வந்து கர்நாடக சங்கீதத்துல இதை பத்தி என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நாங்க இவ்வளவு நாள் உன்னை பத்திரமா சுவத்துல தட்டி காய வச்சோமே, ஆனா உன்னை நாங்க வாய்க்கா தண்ணியில விடுறோமே, அந்த விடுகிற பொழுது என்னமோ அந்த புள்ளையார் மேல ஒரு பாசம் இருக்கிற மாதிரியும், போறாரே போறாரே பூவோட போறாரே, அதுல எங்கேயோ ஒரு சோகம் இழையோடுது இல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்க அந்த புள்ளையாரோட ஒன்றி போயிடுங்க. இதை ஏன் சித்தாத்து தண்ணியில இந்த வாய்க்கால்ல விடுறாங்க அப்படின்னு கேட்டாக்க, இந்த வாய்க்கா தண்ணியில இந்த சாணி கரைஞ்சிரும், இந்த காஞ்ச பூவும் அப்படியே கரைஞ்சிரும். இது போய் வயல்ல போகும்போது இந்த சாணி எரு ஆகிறது. இந்த ஒரு மாசம் காஞ்ச எரு செடிகளுக்கெல்லாம் வயலுக்கெல்லாம் நல்லது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு வழக்கத்தை வச்சாங்க. நாம எல்லாத்தையும் விட்டுட்டோம், நம்ம விடக்கூடாது, இதை பத்தி பேசணும், அடுத்த தலைமுறைக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில நான் வந்து இந்த பூப்பொங்கல் பத்தி, கன்னி பொங்கலை பத்தி, அவங்க பூ பறிக்கிறது, பழம் பறிக்கிறது, கும்மி அடிக்கிறது, வீட்டில் இருக்கிறவங்க சேர்ந்துக்கிறது, கடைசியில இந்த வட்ட வட்ட புள்ளாரே அந்த பாட்டோட நான் ஏன் முடிக்கிறேன் அப்படின்னு கேட்டாக்கா, இதுதான் வாழ்க்கை. இது ஒரு சக்கரம். ஒன்று ஆரம்பிக்கிறோம், அப்புறம் அது அது அழிந்து விடும், அழிந்து ஆனால் அடுத்த தலைமுறைக்கு வழிவிடும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாலாவது நாள் பொங்கல் அன்னைக்கு வந்து சுற்றத்தாரெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து கலந்துப்பாங்க. இந்த அதுக்கும் மேலே வயசானவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா இம்புட்டு நாள் பேசாமல் இருந்தியல்ல, எல்லாம் கலந்துட்டு நல்லா இருக்கணும்ல. இந்த கலந்துட்டு அப்படின்னாக்கா உடனே மாற கட்டிப்பாங்க, மாமா இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை மாமா, நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். அந்த எல்லாத்தையும் மறந்து புதிதாக இந்த தை மாசத்துல எல்லாம் நல்லா நடக்கட்டும்ங்கிற ஒரு மங்களமான எண்ணத்தோட, என்ன கேட்டா இது வந்து ஒரு மன்னிப்பு நாளா கூட சொல்லலாம். ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தாக்க விழுந்து கும்பிடுவாங்க. அன்னைக்கு பொங்கல் படின்னு ஒன்று கொடுப்பாங்க. பொங்கல் படின்னா சில்லற அந்த பொங்கல் படி சில்லற அப்படின்னா ஒரு நாலணா தான் தருவாங்க. இந்த பொங்கல் படி வாங்குறதுக்கு குழந்தைங்கள்லாம் நிற்பாங்க, பெரியவங்களுக்கும் கொடுப்பாங்க. அதாவது வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்க கையால் ஒரு நாலணா கொடுத்தா கூட அது 4 லட்சமாக பெருகும். ஏன்னா அவங்களுடைய அனுபவம், அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பதிக்காத முத்திரையா அவங்க கொடுக்குற அந்த நாலணாவுக்காக பொங்கல் படிப்புக்காக எல்லாம் நிற்பாங்க. இது வயசானவங்க பெரியவங்க எல்லாருக்கும் அந்த நாலணா அந்த வீட்டு மருமகை எடுத்து எடுத்து கொடுப்பா. அந்த வீட்டு தாத்தாவோ இல்லை அந்த வீட்டு பாட்டியோ எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எல்லாரும் விழுந்து கும்பிடுவாங்க, திருநீர் வச்சு விடுவாங்க. எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காகத்தான் அப்படிங்கிறத வாழ்ந்து புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க, வாழ சொல்லி கொடுத்தாங்க. ஆக இந்த தமிழர் திருநாள்ங்கிறது நம்மளுடைய பண்பாடோடு கலாச்சாரத்தோடு எவ்வளவு அழகா பின்னி பிணைஞ்சு இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஆக மொத்தம் இந்த தடவை உங்க வீட்டில் நான் இப்ப சொன்னது இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். ஒண்ணுமில்லாட்டியும் பொங்கல் படியாவது எனக்கு கொடுத்துட மாட்டீங்களா? மறக்காம நீங்க எல்லாருக்கும் அந்த பொங்கல் படி கொடுங்க. நாலனாவா கொடுக்காதீங்க, கொஞ்சம் நிறையாவே கொடுக்கலாம். ஆக மொத்தம் சந்தோஷமான நாட்கள் இந்த 4 நாட்களும் உங்களோட கொண்டாடிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எல்லாரும் எல்லா நன்மைகளும் பெற்று பொங்கலை போல பொங்கி மகிழ்ச்சி பொங்கட்டும், மனம் நிறையட்டும், நல்ல வாழ்வு அமையட்டும். நன்றி, வணக்கம்.